ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு அலர்ட்டாக வந்து சேரும்.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் டச் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோஸ் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது TNSTC, அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் வந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்றைக்கு வருது டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 2019குள்ளே அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த மந்த் முடிகிறதுக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பஸ் டிரைவர் அண்ட் கண்டக்டர் இந்த போஸ்டிங்கு தான் வந்து கேட்டிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மோடு தான். நீங்கள் வந்து நெட் பேங்கிங் போல் தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிராஜுவேஷன், அதாவது ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் with minimum qualification of மார்க்ஸ்னால் pass பண்ணியிருந்தால் போதும். நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து இது வேக்கன்சி வரப்போ நான் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நான் வந்து உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். அப்போ நீங்கள் போய் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இது வந்து எவ்வளோ வேக்கன்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 500+ வேக்கன்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மினிமம் ஏஜ் வந்து 18 அண்ட் மேக்ஸிமம் வந்து 30. இதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம், அதாவது ப்ரிலிமினரி அண்ட் மெயின்ஸ் ரெண்டு எக்ஸாமே நடக்கும் ரிட்டன் எக்ஸாமில். அதுக்கப்புறமா இன்டர்வியூ, அது வச்சு தான் எடுப்பாங்க. நெக்ஸ்ட் பே ஸ்கேல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இதில் கொடுக்கல பே ஸ்கேல் எவ்வளோன்னு சொல்லிட்டு. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரப்போ பே ஸ்கேல் வந்து கொடுப்பாங்க. அந்தந்த போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பே ஸ்கேல் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அப்ளிகேஷன் ஃபீஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது எவ்வளோன்னு கொடுக்கல. ஆனால் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து மஸ்ட்டு. அப்ளை பண்ணுறவங்க கண்டிப்பாக அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணும். நான் வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்புறமா டேட்ஸ் பார்த்துக்கோங்க, எக்ஸாம் டேட்டு எப்போன்னு சொல்லல பார்த்துக்கோங்க. நான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.